மீனா செய்கிறது தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மீனா ஒரு மிகப்பெரிய தப்பை அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களோ தெரியாமல் செய்கிறாங்களோ தெரியாது, பட் அவங்க பண்ணுறது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்றது இப்போ இல்லைனாலும் நிச்சயமா என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு தெரிய வரும். பார்க்கலாம் அப்போ அவங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, லாஸ்ட் எபிசோட்ல எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, ரோகிணியை போட்டு எல்லாரும் திட்டிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாரும் மஞ்சாங்க, எப்படி நீ இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரோகிணி கூட ஃபைட் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரோகிணிக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியல. ஏன்னா ரோகிணிக்கு தெரியும் அவங்க செஞ்சது தப்பு தான் அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். அது வந்து திருட்டு நகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேணும்னே பண்ணல, பட் இருந்தாலும் தெரியாம நடந்த விஷயங்கள் தான். இப்போ வசமா வந்து சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஆனா சிக்கிட்டாங்க. இதுல இருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. இப்போ நம்ம ரோகிணி வந்து சிட்டி மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. இவன் நம்ம ஏமாத்துட்டானே, இவ்வளவு தூரம் நம்பி இவங்கிட்ட நகையை வாங்கினதுக்கு இவனால நம்ம ஏமாத்தப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஃபீல் பண்ணி என்ன பண்ண, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. எல்லா விஷயமும் வெளியே தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க ஃபீல் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ பாப்போம் இதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறாங்க. ஏன்னா மறுபடியும் இவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியாவது விஜயா மனசுல மறுபடியும் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா ஏதாவது விஷயங்கள் செய்வாங்க. அதுல இருந்து மறுபடியும் மாட்டுவாங்க, எல்லாரும் இவங்களை அசிங்கப்படுத்துவாங்க. இதுதான் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறமும் அதே விஷயம் தான் நடக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரும்ப திரும்ப அசிங்கப்படுறது ஒரு வேலையாவே வச்சிருக்காங்க. முழு நேர வேலை, முழு நேர டியூட்டி அப்படின்னு சொல்லலாம். அசிங்கப்படுறது அப்படின்னு சொல்லி அளவெடுத்து செஞ்சவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ள நம்ம மீனா சிக்க போறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருண் சீதா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. முத்துவா இருந்தாலும் சரி அல்லது அருண்குமாரோட அம்மாவா இருந்தாலும் சரி, இவங்களால என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா யோசிச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பதிவு திருமணம், அதாவது ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கான வேலைகளும் நம்ம அருண்குமார் பக்காவா செஞ்சுட்டாரு. ஏன்னா அவர் போலீஸ் இல்லையா. ஸோ அதுக்கு என்னென்ன தேவைப்படும், எப்படி இந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம அருண்குமார் பார்த்து பக்காவாக முடிச்சிட்டாரு. ஸோ அருண்குமார் சைட்லேருந்து என்ன விஷயங்கள்லாம் தேவையோ அந்த விஷயங்கள்லாம் பக்காவாக அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் இன்னும் கிடைக்காத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண்குமார் மேலே உள்ள நம்பிக்கை வந்து சீதாவுக்கு மட்டும்தான் இருக்குதே தவிர்த்து மீனாவுக்கு நம்பிக்கை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அவங்க ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, என் தங்கச்சி ஆசைப்பட்டுட்டான், அது போக எங்கள் அப்பா இருந்து இந்த விஷயத்த பண்ணிட்டு வைப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டா. ஸோ அதனால வந்து நான் இந்த விஷயத்துக்கு சம்மதிக்கிறேனே தவிர்த்து முழு மூச்சா என்னோட கணவருக்கு எதிராக நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, அது எனக்கு தேவையும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க அப்படி சொன்னாலும் அதை வந்து அவர் புரிஞ்சுக்கிறணும். ஸோ புரிஞ்சுக்கிட்டு சீதாவை நல்லபடியாக பார்த்துக்கிட்டார் அப்படின்னா ரொம்ப தான் சந்தோஷம். அதை விட்டுட்டு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணுறாரு அல்லது மறுபடியும் ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுறாரு அப்படின்னா அது கண்டிப்பாக சிக்கல் தான். ஸோ அந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. நிச்சயமாக பண்ண மாட்டார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் நல்ல கேரக்டர் தான். ஆனால் இருந்தாலும் முத்து விஷயத்தில் மட்டும்தான் அவர் ரொம்ப ஒரு எதிரி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் எல்லா விஷயமும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ கல்யாண ஏற்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்காரு. அருண்குமார் ஒரு பக்கம் அவர் வந்துட்டாரு. அண்ட் சீதாவுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மீனாவை காணும். மீனா வந்து அங்கே எல்லாரையும் சமாளிச்சுட்டு வரணும் இல்லையா? ஸோ அதனால சமாளிச்சுட்டு வர கொஞ்சம் டைம் ஆயிருது. அப்போ சமாளிச்சுட்டு ஒரு வழியாக இங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போது சீதா வெளியே இருந்துக்கிட்டு இருந்த சீதா உள்ளே போய் பார்க்குறாங்க. வாக்கா, நான் உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நல்லபடியாக நீ வந்துட்டே, அதுவே எனக்கு சந்தோஷம், நீ வருவியா வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நான் பதட்டத்தில் தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதான் நான் வந்துட்டேன்ல, ஸோ வாங்க ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா எல்லாத்தையும் உள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா திருமண ஏற்பாடுகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அருண் எல்லாத்தையும் பக்காவாக செஞ்சு முடிச்சிட்டாரு. ஸோ வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாமே பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு முருகன் வந்து நம்ம முத்துவுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அண்ணா என்னண்ணே இன்னைக்கு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணலை, ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஆமாடா டேய் மறந்துட்டேனா, சாரிடா அண்ணனு கொஞ்சம் வேலை பிஸியில் வந்து மறந்துட்டேன், என்னால் அண்ணனால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி அவர் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. பரவாயில்லண்ணே, நீங்கள் இப்போவாவது வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் வந்தப்போ தான் என் கல்யாணம், ஏன்னா நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஜீவன் நீங்கள் தான், ஸோ நீங்கள் எப்போ வந்தீங்களோ அப்போ தான் என் கல்யாணம் நடக்கும், நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ அவரும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, இங்கே கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடந்தாலும் அங்கிட்டு சீதாவுக்கு நிச்சயமாக பிரச்சனை தான் இருக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவங்க கட்டியிருக்கிற தாலியை முத கொண்டு எல்லாத்தையும் மறைச்சி வச்சுக்கிறணும். அண்ட் இதை வந்து யாருக்குமே தெரியாத மாதிரி பார்த்துக்கிறணும். இப்படியான சிக்கல்கள் அவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால இந்த பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா சீதா வந்து ஒன்று முத்து வந்து அருண்குமாரை ஏற்றுக்கிறணும், அது மட்டும்தான் இதுக்கான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா வேற எந்த சொல்யூஷனும் கிடையாது. ஸோ அது மட்டும்தான் ஒரே ஆப்ஷன். பட் முத்து ஏற்றுக்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா முத்து வந்து அருண்குமாரை ஆரம்பத்திலிருந்து, அதாவது அந்த தாத்தா பாட்டி விஷயத்துல இருந்தே மொத்தமாகவே இவரை வந்து கெட்டவர் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒதுக்கிட்டாரு. ஸோ அதனால அவர்கிட்ட வந்து வேற எந்த ஒரு விஷயமும் எதிர்பார்க்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்ப்போம் இதுக்கப்புறம் முத்து என்ன செய்ய போறாரு, எப்படி வந்து இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து நம்ம முத்துவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாரு. அண்டு சீதா அருண்குமார் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு. ஸோ சீதா வந்து ஒரு நிமிஷம் அவங்க உள்ளே போய் சைன் போடும்போது நம்ம மீனா வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஷாக்கு. அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து வந்து வாசல்ல நிற்கிறாரு. அவங்க வந்து கொஞ்சம் கூட கனவுல கூட நினச்சி பார்க்கல முத்து இந்த டைம் அங்கே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரும் வந்து நிற்கிறாரு. ஸோ என்ன செய்ய அப்படின்னு சொல்லி தெரியல. மீனா செம்ம சாக்கில் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மீனா வந்து கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இவர் திடீர்னு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்துட்டாரே அப்படின்றது அவருக்கு வந்து சம்திங் என்ன சொல்ல ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டாங்க.
அப்போது நம்ம முத்து வந்து பெருசாக ஒன்றும் யோசிக்கலை, எதுக்காக சீதா வந்திருக்க போறா, மீனா வந்திருக்க போறா அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கலை. அதுக்கு பதில் அவரோட நல்ல மனசு என்ன செய்யுது அப்படின்னா, என்ன உன்னை கூப்பிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதாவது வித்யா வந்து உன்னோட ஃப்ரெண்டு தானே, உன்னையும் கூப்பிட்டுருந்தாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இதுக்காக தான் எங்களுக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லியா, என்னையும் முருகன் கூப்பிட்டுட்டாரு, ஒன்று அவங்க கூப்பிட்டுட்டாங்க, எதுக்காக நீ போய்கிட்டு என்கிட்ட இப்படிலாம் சொன்ன அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ இவங்களுக்கு வந்து செம்ம ஷாக்கு. மீனாவுக்கு வந்து என்ன செய்யறதுனே தெரியல, என்னடா அது புது பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அந்த டைம் அதே நேரத்தில் வந்து இன்னொரு விஷயம் நடந்ததுனால ஒருவேளை மீனா தப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அந்த நேரம் மட்டும் அந்த சம்பவம் நடக்காம முத்து மட்டும் மீனா அந்த இடத்துல வச்சு பார்த்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இது கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. இப்போ சீதா அருண்குமார் ரெண்டு பேரும் முத்துவை பார்த்துட்டு ஐயோ இவர் வந்து இங்கே நிற்கிறாரே, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அங்கே இருந்த போலீஸ்கார் கூட வந்த போலீஸ்கார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, டே இப்படி ஒரு பாதை இருக்குடா, இந்த பாதை வழி நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி அருண்குமார்கிட்ட சொல்ல, அருண்குமாரும் சரி நம்ம இப்போதைக்கு சீதா இந்த பாதை வழி நம்ம வெளியே போயிடலாம், போயிட்டு நம்ம என்ன விஷயம்னாலும் பேசிக்கலாம் சீதா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க எப்படியோ மாமா கண்ணில் படாமல் தப்பிச்சா போதும், இப்போதைக்கு அது மட்டும்தான் முக்கியம். ஏன்னா நம்ம இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மேலே கோவப்படுறதை விட அக்கா மேலே தான் அதிகமாக கோவப்படுவாங்க. ஏன்னா ஏற்கனவே அக்கா ரவியோட கல்யாணத்தில் அவங்க தான் பண்ணி வச்சாங்க, இந்த மாதிரி ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணி வச்சாங்க. ஸோ அதுலேயே அவங்க ரெண்டு பேத்துக்கும் பெரிய சண்டையாகி அது பெரிய பிரச்சனையாயிருச்சுங்க. ஸோ அதனால நம்ம எப்படியாவது இங்கிருந்து அவருக்கு தெரியாமல் நம்ம வெளியே போயிடணும் அப்படின்ற மாதிரி சீதா அருண்குமார் கிட்ட சொல்ல, அருண்குமார் ஓகே நம்ம இங்கிருந்து எப்படியாவது கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பின்வாசல் வழியாக எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் மீனா அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ உடனே நம்ம முருகன் பார்த்துட்டு மீனாவை வாங்க சிஸ்டர் வாங்க, நீங்கள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம், பட் உங்களை கூப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி என்கிட்ட ஒன்றுமே சொல்லல சிஸ்டர், பார்த்தீங்களா உங்களையும் கூப்பிட்டுருக்கா பாருங்க வித்யா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்ல, என்னையும் பெருசாக கூப்பிடல, பட் எனக்கு தெரியும் நான் அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாளிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஏன்னா உண்மையை சொல்ல முடியாது அந்த இடத்துல அவங்க ஏன் வந்தாங்க அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா அவங்க தான் மாட்டுவாங்க. ஸோ அதனால அவங்களால உண்மையும் சொல்ல முடியாது, பொய்யும் சொல்ல முடியாது. ஸோ வசமான ஒரு இடத்துல வந்து அவங்க சிக்கிட்டாங்க, லாக் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியாக நம்ம முருகனுக்கும் அதே நேரத்தில் கல்யாணம் அதே ஆஃபீஸில் அப்படிங்கும்போது கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சே தவிர்த்து அதே இடத்துல வேற ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, வேற ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக மீனா அந்த இடத்துல மாட்டி அசிங்கப்பட்டு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு ஏற்படாமல் நம்ம மீனா தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பாவங்க மீனா, இந்த பக்கமும் பேச முடியல அந்த பக்கமும் பேச முடியல, நடுவில் நின்று பயங்கரமாக மாட்டிக்கிட்டு சிக்கலை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா மீனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது அவங்களோட லைஃபு, அவங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி நியாயமாக நினைக்கிறாங்க. ஆனால் முத்து வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம சீதாவோட வாழ்க்கையை நம்மளே கெடுத்துடக்கூடாது, அவன் கூட சேர்ந்துருந்தா அப்படின்னா நிச்சயமாக சீதா நல்லா இருக்க மாட்டான். ஸோ அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. அவர் நினைக்கிறதும் தப்புன்னு சொல்லிட முடியாது. அருண்குமார் அவர்கிட்ட நடந்த விஷயங்கள் நடந்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் இருந்தது. ஸோ பார்ப்போம் இந்த விஷயம் எப்படி போய் என்ன பிரச்சனையாக மாறுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.